கல்வி உதவித்தொகை பெறும் அரசு பள்ளி மாணவிகளுக்கு அஞ்சலக கணக்கு தொடங்குவதில் சிக்கல், அதிகாரிகள் அலட்சியம். nagapattinam கோட்டத்தில் உள்ள அஞ்சலகங்களில் மாணவர்களுக்கு புதிய சேமிப்பு கணக்கு தொடங்க சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. nagapattinam கோட்ட கண்காணிப்பாளர் திரு டி ஜோசப்ராஜ் கூறியதாவது: புதிய சேமிப்பு கணக்கு nagapattinam அஞ்சல் கோட்டத்திற்கு உட்பட்ட திருவாரூர் மாவட்டத்தில் 8 nagapattinamத்தில் உள்ள அனைத்து அஞ்சலகங்களிலும் பள்ளி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை வழங்குவது சம்பந்தமாக தமிழ்நாடு அரசு மற்றும் இந்திய அஞ்சல் துறையின் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பள்ளி மாணவர்களுக்கு அவர்கள் பயிலும் பள்ளியிலேயே புதிய சேமிப்பு கணக்கு தொடங்குவதற்கான சிறப்பு முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு முகாம்களை பயன்படுத்தி மாணவர்கள் தங்களுக்கான அஞ்சல் சேமிப்பு கணக்கு, போஸ்ட் பேமெண்ட் வங்கி கணக்கினை தொடங்கிக் கொள்ளலாம். இந்த கணக்கு தொடங்க குறைந்தபட்ச வைப்பு தொகை ஏதுமில்லை. ஆதார் பதிவு, தேவையான உரிய ஆவணங்கள். சேமிப்பு கணக்கு தொடங்க 10 வயதுக்கு கீழ் உள்ள மாணவர்களுக்கு தங்களின் ஆதார் அட்டை, பிறப்பு சான்றிதழ் மற்றும் பெற்றோரின் ஆதார் அட்டை, பான் கார்டுடன் 2 பாஸ்போர்ட் அளவு புகைப்படம். 10 வயதிற்கு மேல் உள்ள மாணவர்களுக்கு தங்களின் ஆதார் அட்டை மற்றும் அதனுடன் இணைக்கப்பட்ட செல்போன் எண் ஆகிய ஆவணங்கள் தேவைப்படும். மேலும் மாணவர்களுக்கான ஆதார் பதிவு மற்றும் புதுப்பித்தல் சேவைகளுக்கான திருவாரூர் மற்றும் nagapattinam தலைமை அஞ்சலகங்களில் பாரதத்தின் அனைத்து நாட்களிலும் காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை ஆதார் சேவைகள் வழங்கப்பட்டு வருகிறது. மற்ற அஞ்சலகங்களில் அனைத்து வேலை நாட்களிலும் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை ஆதார் தேவை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் விவரங்களுக்கு அருகில் உள்ள அஞ்சலகங்களை தொடர்பு கொள்ளவும். ஆனால் மன்னார்குடி அஞ்சலகத்தில் 50 டோக்கன்கள் வழங்கப்படுவதால் அஞ்சலகத்துறையில் வங்கி கணக்கு தொடங்குவதற்கான ஏராளமான அரசு பள்ளி மாணவர்கள் அஞ்சலகத்துறையில் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. மாணவர்கள் அஞ்சலகத்திற்கு வருவதால் பள்ளிகள் மாணவர்களின் வருகை பாதிக்கப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் அஞ்சலகத்துறை சார்பாக அரசு பள்ளிகளுக்கே சென்று அஞ்சலக கணக்கை துவங்க மத்திய அரசு வலியுறுத்தும் பெரும்பாலான பள்ளிகளுக்கு செல்லாமல் அஞ்சலகத்துறையினர் அலட்சியம் காட்டுகின்றனர். இதனால் மாணவர்களின் வருகை பதிவு மட்டுமல்லாமல் கல்வியும் பாதிக்கிறது என பெற்றோர்களின் குற்றச்சாட்டாக இருக்கிறது.